வணக்கம் அன்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ டாஸ்க் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து ஷேர் சாட்டில் வந்து நீங்கள் எப்படி போஸ்ட் போடணும் இந்த வீடியோவை நான் சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஷனை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஷேர் சாட்டை எப்படி போஸ்ட் போடணும் மட்டும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, இப்போ என்ன ஒர்க்கு கொடுத்துருக்காங்கன்னா அமேசானில் வந்து ஒரு ப்ராடக்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், அந்த ப்ராடக்ட்டு நேம் இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கணும். அட் சேம் டைம் வந்து நம்ம S B O போர்ட்டலையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷேர் சாட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கும், இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? கிளிக் பண்ண உடனே நீங்கள் வந்து அமேசானில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட் இங்கே இருக்கும். இப்போ நான் வந்து இந்த இமேஜை நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த இமேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்க இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேர் சாட் உள்ளே இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? அதாவது போஸ்ட் போடக்கூடிய பிளேஸில் வந்துடும். கீழே வந்து பாருங்கள், இங்கே வந்து நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இதுதான் டிஸ்கிரிப்ஷன் பேஜு. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சுருக்கீங்களா அந்த ப்ராடக்ட் நேம். சரிங்களா? ப்ராடக்ட் நேம் ஃபஸ்ட்டு கொடுங்க. ரெண்டாவது வந்து அந்த ப்ராடக்ட்டை பற்றி ஒரு மெசேஜ் கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம S B O போர்ட்டலில் வந்து இந்த ஹேஷ்டேக் இருக்குது பார்த்தீங்களா, அதை காப்பி பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துருங்க. சரிங்களா? கொடுத்துட்டு மேலே வந்து போஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆகிடும். தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு த்ரீ டாட் இருக்குது. இந்த த்ரீ டாட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே கீழே வந்து பாருங்கள், காப்பி லிங்க் இருக்கும். சரிங்களா? இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த போர்ட்டல் லிங்க் வந்து சாரி அந்த ப்ராடக்டோட யூஆர்எல் லிங்க் வந்து காப்பி ஆகிடும். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அகெயின் வந்து நீங்கள் இப்போ நம்ம S B O போர்ட்டலுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஷேர் சாட்டு டைட்டில்னு டைப் பண்ணணும். ரெண்டாவது வந்து இந்த சூஸ் ஆப்ஷனை வந்து ஷேர் சாட் செலக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த லிங்கை வந்து இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே வந்து வந்துடும். நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க, உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகிடும். சரிங்களா? இதுதான் சிம்பிள் மெத்தட் தான். இதை வந்து வீடியோவை நீங்கள் கொஞ்சம் கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Thank you.